வணக்கம் மகளே. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அடுத்த அணைக்கட்டு சாலை அருகே உள்ள இலங்கை தமிழர் முகாமை சேர்ந்தவர்தான் சங்கராஜ், வயது ஐம்பது. இவருடைய மனைவிதான் சாந்தினி, வயது நாற்பத்தி ஏழு. இந்த தம்பதியினருக்கு இரண்டு மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். சாந்தினி மற்றும் சங்கராஜுக்கு இடையே கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் தற்போது பிரிந்து தனித்தனியாக தான் வாழ்ந்து வருகிறார்கள். அணைக்கட்டு சாலை பகுதியில் உள்ள ஒரு உணவகம் ஒன்றில் சாந்தினி வேலை பார்த்து வந்திருக்கிறார். அப்போது அங்கு அடிக்கடி வந்த ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் பொதிகை நகர் பகுதியில் வசித்து வரும் காமேஷ், வயது நாற்பத்தி ஏழு என்பவர் ஃபைனான்ஸ் தொழில் செய்து வருகிறார். இவர் அங்கு அடிக்கடி வந்திருக்கிறார். காமேஷுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. காமேஷ் அடிக்கடி அந்த உணவகத்துக்கு வந்து செல்வது வழக்கமாக இருந்ததால் சாந்தினி மற்றும் காமேஷ் இடையே நட்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நட்பானது கூடா நட்பாக மாறியிருக்கிறது. கடந்த எட்டு ஆண்டுகளாக இருவரும் பழகி வந்திருக்கிறார்கள். அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு ஆண்டுகளாக காமேஷ் பொதிகை நகர் பகுதியில் வசிக்கும் வாடகை வீட்டிலேயே சாந்தினியும் தங்கி வந்ததாக கூறப்படுகிறது. தன்னுடைய வீட்டுக்கே காமேஷ் தன்னுடைய கள்ளக்காதலியை அழைத்து வந்து குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார். இதற்கிடையில் காமேஷுக்கு தற்போது வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்ய இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவலை அறிந்த சாந்தினி தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் எனவும் தனது பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க பணம் கொடுக்க வேண்டும் எனவும் காமேஷிடம் கேட்டு தகராறில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே கடந்த சில வாரங்களாகவே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வந்த நிலையில் காமேஷ் தொழிலிலும் சமீப நாட்களாக நஷ்டத்தை சந்தித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவர் கடுமையான மன உளைச்சலிலும் இருந்திருக்கிறார். இதற்கிடையே தான் நேற்று முன்தினம் வீட்டில் சாந்தினி மற்றும் காமேஷுக்கும் இடையே இது தொடர்பாக மீண்டும் பெரிய தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இந்த தகராறில் காமேஷ் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சாந்தினியை சரமாரியாக வெட்டி கொலையும் செய்திருக்கிறார். அதன் பிறகு காமேஷ் அந்த வீட்டை பூட்டிவிட்டு வெளியே சென்று விட்டார். இரவு முழுவதும் வெளியே சுற்றி இருக்கிறார். என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம் எனவும் யோசித்திருக்கிறார். எப்படியும் சாந்தினி கொலை செய்யப்பட்ட விவகாரம் போலீசாருக்கு தெரிந்து போலீசார் தன்னை எப்படியும் கைது செய்து விடுவார்கள் என முன்கூட்டியே அவரே காலை விடிந்ததும் நேராக வாலாஜா காவல் நிலையத்துக்கு சென்று சரணடைந்து இருக்கிறார். அதன் பிறகு தன்னுடைய கள்ளக்காதலியை கொலை செய்து விட்டதாகவும் அவருடைய உடல் தன்னுடைய வீட்டில்தான் இருப்பதாகவும் தான் எதற்காக கள்ளக்காதலியை கொலை செய்தேன் என்ற விவரத்தையும் அவர் காவல்துறையிடம் தெரிவித்திருக்கிறார். இதை அறிந்த போலீசார்கள் அதிர்ச்சியடைந்து உடனடியாக வாலாஜா காவல் ஆய்வாளரான சாலமன் ராஜா தலைமையிலான காவல்துறையினர் உடனடியாக காமேஷின் வீட்டிற்கு சென்று அங்கு உயிரிழந்து கிடந்த சாந்தினியின் உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வேலூர் மாவட்ட அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சாந்தினியை கொலை செய்யப்பட்ட கத்தியை காமேஷ் ஒரு இடத்தில் வீசியதாகவும் கூறியிருக்கிறார். அவரையும் தன்னுடன் அழைத்து சென்ற அந்த காவல்துறையினர் அவர் வீசிய அந்த இடத்தில் பரிசோதனை செய்தபோது அங்கு கத்தியும் கிடந்தது. அதனையும் கைப்பற்றி க போலீசார் அந்த ஆயுதத்தையும் காவல் நிலையத்துக்கு எடுத்து வந்திருக்கிறார்கள். மேலும் இது குறித்து வாலாஜா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து காமேஷை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது தற்போது வாலாஜா வட்டாரத்தில் பெரும் சலசலப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.